வணக்கம், இது உங்கள் actionfour. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. சென்னை விமான நிலையம் அருகே அரசு பேருந்து மீது மோதிய கார். 3 மணி நேரத்துக்கு பிறகு தாமதமாக வந்த போக்குவரத்து புலனாய்வு காவல்துறையினர் காரையும் அரசு பேருந்தையும் பிரிக்க முடியாமல் பரிதவிப்பு. தடம் எண் E18 கூடுவாஞ்சேரியிலிருந்து சென்னை பாரிஸ் நோக்கி சென்று கொண்டிருந்தது. சென்னை விமான நிலையம் அருகே உள்ள ஆலந்தூர் GST சாலையில் சிமெண்ட் ரோடு பேருந்து நிறுத்தத்தில் பயணிகளை இறக்கிவிட்ட பொழுது பின்னால் வந்து கொண்டிருந்த கார் நின்று கொண்டிருந்த பேருந்து மீது அதிவேகமாக மோதியதில் பின்பக்கம் இன்ஜின் கொண்ட பேருந்தில் இன்ஜின் பகுதியில் காரின் முன்பக்க இன்ஜின் பகுதி சிக்கிக் கொண்டது. பேருந்தை முன்பக்க இயக்கிய பொழுதும் வாகனம் கார் தனியாக பிரிந்து வராமல் கொண்டதால் பேருந்தையும் காரையும் பிரிக்கும் முயற்சியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் காரை ஓட்டி வந்தவர் மகாராஜா என்பதும் அவர் சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது கார் கட்டுப்பாட்டை இழந்து வாகனத்தின் மீது மோதியதும் தெரிய வந்தது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாகியும் போக்குவரத்து காவலர்கள் சம்பவ இடத்திற்கு வராததால் பயணிகள் அனைவரையும் மாற்றி பேருந்தில் அனுப்பி வைத்து பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் காத்திருந்து வருகின்றனர். காவல்துறையினர் வராத காரணத்தால் கார் ஓட்டி வந்த நபர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். காரின் உரிமையாளர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் யார் என்ற தகவல் தெரியாமல் போக்குவரத்து புலனாய்வு காவல்துறையினர் தவித்து வருகின்றனர். நன்றி.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.